அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ராகு கேது பெயர்ச்சியால் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய விஷயங்களாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகு கேதுவும் மாற்றத்தை சந்திப்பது எப்படி அமைகிறது என்று பார்த்தால், ராகு கேதுவின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் ராகு பாக்கியஸ்தானத்திற்கும் கேது சகாயஸ்தானத்திற்கும் வருவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. நவ கிரகங்களிலே வலிமை வாய்ந்த குரு மற்றும் ராசியின் அதிபதியான சனியின் அமைப்பு சாதகமற்ற சூழ்நிலையில் இருக்கும்போது சாயா கிரகங்களாக நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது சாதகமாக மாறியிருப்பது மகர ராசிக்காரர்களுக்கு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதி ஜென்ம ராசியில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் ராகு கேதுவினுடைய மாறுதல் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமைந்துள்ளது. அதிலும் குறிப்பாக சூரியன் எப்படி நகர்வதில்லையோ அதே போன்று ராகு கேதுவும் நகராத சாயாத கிரகங்களாக பார்க்கப்படுகின்றன. கிரகநிலைகளின் மாற்றத்தில் பல்வேறு விதமான பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த நிழல் கிரகங்களாக இருக்கின்றன என்பது யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் குரு, சுக்கிரன், புதன், செவ்வாய், சந்திரன் ஆகிய கிரகநிலைகள் நீள்வட்ட பாதையில் சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் சாயாத கிரகங்களாகிய ராகு கேது நகர்வதில்லை. அப்படி இருக்கும்போது ராகு கேது பெயர்ச்சி எப்படி நடைபெறுகிறது என்று பார்த்தால், நாம் உதாரணமாக ஒரு ரயிலில் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். இருக்கையில் அமர்ந்து ஜன்னல் வழியாக வெளியே பார்த்தோம் என்றால் நம்மை விட்டு மரம் செடி கொடிகள் பின்னோக்கி நகர்வதை போன்று நாம் உணர முடியும். ஆனால் உண்மை அதுவல்ல. மரம் செடி கொடிகள் அதே இடத்தில்தான் இருக்கின்றன. நாம் பயணிக்கக்கூடிய ரயில்தான் முன்னே செல்கிறது. அதுபோன்றுதான் நாம் இருக்கக்கூடிய பூமி தன்னைத்தானே சுற்றி கொண்டு சூரியனையும் சுற்றி வலம் வருவதால் இந்த ராகு கேது பெயர்ச்சி பின்னோக்கி நகர்வதை போல் நமக்கு காட்சியளிக்கிறது. அப்படிப்பட்ட மாறுதல் தான் அடுத்த ஒன்றரை ஆண்டுகள் நிகழ இருக்கிறது. ஒன்றரை ஆண்டுகள் மூன்றாம் இடத்தில் கேதுவும் பாக்கியஸ்தானத்தில் ராகுவும் மாறி சஞ்சரிக்க போகின்றனர். கொடுப்பதற்கும் கெடுப்பதற்கும் ராகுவுக்கு மிக அதீத சக்தி வாய்ந்த கிரகமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் சனி எப்படி வலிமை வாய்ந்த கிரகமோ அதே போன்று ராகுவுக்கும் அதற்கு இணையான சக்தி மிக அதீதமாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ராகு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்கு வருவது நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கேதுவும் பலம் பெற்று பாக்கியஸ்தானமாகிய ஒன்பதாம் இடத்தில் அமர்வது அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைந்த ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுதுங்க. எனவே இந்த கிரகநிலைகள் மாறுதல் என்பது மிகப்பெரிய அளவில் மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகுவின் இந்த மூன்றாம் இட சஞ்சார நிலை என்பது அர்த்தாஷ்டக பாதிப்புகள் அனைத்தையும் விலக்கி நல்ல பலனை மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குடும்பத்தில் நீங்கள் முன்னெடுக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் வெற்றி பெறும். கேதுவின் அமைப்பு காரணமாகவும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், சுப விரயங்கள் அதீதமாக சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ராகு மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உரை நெருங்கிய உறவினர்களிடம் ஒற்றுமை அதிகரிக்குங்க. பண விரயம் என்பது சுப செலவுகள் அதிகமாகும். சொந்தமாக நிலம், வீடு, வாகனம், ஆடை ஆபரண சேர்க்கை அடை வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் உண்டு. குரு பகவானுடைய அமைப்பும் மிக விரைவில் மிக சாதகமாக மாறுவது மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. குருவின் ஆட்சி வீட்டில் ராகு அமர்வது மகர ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான அதிர்ஷ்டம் நிறைந்த ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறார். குடும்பத்தில் நிலவக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் மிக அபரிவிதமாக இருக்கிறது. பல்வேறு விதமான சிரமங்கள் மகர ராசிக்கு குறைவதோடு மட்டுமல்லாது நீங்கள் திட்டமிட்டபடி அனைத்து விதமான குடும்ப ரீதியான பணிகளையும் மிக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானின் அமைப்பு சாதகமாக மகர ராசிக்காரர்களுக்கு இல்லை என்றாலும் கூட ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமாக மாறியிருப்பது உத்தியோகத்தில் ஏற்படக்கூடிய பல சிரமங்களை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு கேது பயிற்சி அடைந்து முதல் ஐந்து ஆறு மாதத்திற்குள் நல்ல பலன்களை மிக அபரிவிதமாக எதிர்பார்க்கலாங்க. முதல் இரண்டு மாதங்கள் சில சிரமங்கள் இருக்கும். ஆனால் அதற்கு பிறகு மிக பெரிய அளவில் நல்லதொரு மாற்றமும் முன்னேற்றமும் அபரிவிதமாக தொழில்துறை, வியாபாரத்துறையில் கிடைக்க இருக்கிறது. அதிலும் குறிப்பாக புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய நபர்களுக்கு சொந்தமாக தொழில் துவங்குவதற்கான வாய்ப்பினையும் ராகு உருவாக்கி கொடுக்கிறாருங்க. கேதுவின் பாக்கியஸ்தானத்தில் நிலை கொண்டிருப்பதால் சுப செலவுகள் அதிகமாக இருக்கும். புதிதாக வேலை வாய்ப்புல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். தொழில்துறை, வியாபாரத்துறை அபிவிருத்தி அடையக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. ராகு பெருமளவில் நிதி சார்ந்த உதவிகளை மேற்கொள்ள போகிறாருங்க. இந்த தருணத்தில் உங்களது திறமைகள் முழுவதும் வெளிக்கொணரப்பட்டு நீங்கள் நினைத்த நல்ல வளர்ச்சி மகர ராசிக்காரர்களுக்கு தொழில்துறை, வியாபாரத்துறையில் அபரிவிதமாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் ராகு சஞ்சரிக்கிறார். ராகுவின் அமைப்பு நல்ல ஒரு பலனும் முன்னேற்றமும் கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சனி பகவானும் பாதசனியாக அமர்வதால் மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள் அனைத்தும் மிக விரைவில் மாறி நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்க இருக்கிறது என்பதை நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேது உறுதிப்படுத்துகின்றன. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிற்கும் அதிபதியாக இருப்பவர் சுக்கிரன். சுக்கிரனின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்த இரண்டு துறைகளிலும் சுக்கிரனுக்கு ராகு கேது நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறது. ராகு கேது சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருப்பதால் இந்த இரண்டு துறைகளிலும் நல்ல பலன் கிடைக்க போகுதுங்க. ராகு கேதுவிற்கு சுக்கிரன் மிக சிறந்த பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சஞ்சரிக்கக்கூடியவர். எனவே இந்த தருணத்தில் ராகு கேது மிக சிறப்பாக மாறியிருப்பது நீங்கள் நினைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அபரிவிதமாக முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. முடங்கி கிடந்த பணிகள் அனைத்தையும் மிக விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை மிக விரைவாக கிடைக்க இருக்குதுங்க. நம்பிக்கை ஏற்படுத்தி நல்ல ஒரு முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் கிடைப்பதற்கான சூழ்நிலை கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக மிக அபரிவிதமாக கிடைக்கப் போகிறது. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சந்தித்து வந்த சில மாறுதல்கள் மிக பெரிய அளவில் மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய வகையில் ராகு கேதுவின் அமைப்பு சிறப்பாக சுபபலம் பெற்று சஞ்சரிப்பது. சாயா கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு கேதுவால் பல நன்மைகள் நிச்சயமாக அரசியல் துறையில் காத்திருக்கிறது. உங்கள் மேல் சுமத்தப்பட்ட வீண் பழிகள் நிச்சயமாக விலகும். நீதிமன்ற வழக்குகளிலிருந்து மிக பெரிய அளவில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக மீண்டும் உங்களுடைய செல்வாக்கும் புகழும் அதிகரிக்கும். ஆட்சி பலம் பெறுவதற்கான வாய்ப்பும் மிக அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை ராகு கேது கிரகநிலைகளின் அமைப்பு உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் துறையில் இருப்பவர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவ மாணவியரை பொறுத்தவரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல எந்த விதமான பின்னடைவும் கிடையாது. கல்வியில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வித்யாக்காரராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பும் மிக வலுவாக இருக்கக்கூடிய தருணத்தில் உங்களுடைய விருப்பம் போல் கல்வி சார்ந்த சூழ்நிலை மகிழ்ச்சிகரமாக அமைகிறது. தடைகளோ தாமதமோ இல்லாமல் அனைத்து விதமான விஷயங்களிலும் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைத்ததற்கு ராகுவும் கேதுவும் உங்களுக்கு பரிசளிக்க காத்திருக்கிறார்கள். உங்களது வயல் சார்ந்த பணிகளை பார்த்தாலே அதனுடைய வெளிப்பாடு உங்களுக்கு தெரியக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. உங்களது கடின உழைப்பிற்கு மிகப்பெரிய அளவில் லாபமும் வெற்றி வாய்ப்பும் கிடைக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுதுங்க. வயல் சார்ந்த பணிகள் மிகப்பெரிய அளவில் மன மகிழ்ச்சியும் நிம்மதியும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறைக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு பகை கிரகமாக இருந்தாலும் விவசாயத்துறையில் எதிர்பாராத பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை மிக அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க. எனவே சொந்தமாக நிலம் வாங்குதல், அக்கம் பக்கத்து நிலத்தில் இருப்பவர்களுடைய பிரச்சனை தீருதல் போன்ற அனைத்துமே உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்க போகிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடியே கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி பெறக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் துன்பங்கள் அனைத்தும் அகன்று மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக ராகு கேதுவின் அமைப்பு காரணமாக கிடைக்க இருக்கிறது. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். மகிழ்ச்சியும் அன்பும் அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல ஒரு மாறுதலாக பார்க்கப்படுகிறது. வேலைக்கு சென்று வரக்கூடிய பெண்மணிகளுக்கு ராகுவின் அமைப்பால் சலுகைகள் பல கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள இயன்றால் அருகாமையில் உள்ள திருநாகேஸ்வரம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மகர ராசிக்காரர்களுக்கு.